ஆவுடை நல் அக்காளின் அமரகதை சொல்லுகிறேன், யாவரும் கேளுங்கள். ஆனந்தம் அள்ளி தரும் அத்வைதம் பருகுங்கள், ஆழியினை கடப்பதற்கு கிளியே உதவிடுமே பழகுங்கள். ஆதியிலே சீவன் கோட்டை ஊரென்று அறியுங்கள், ஆய்ந்தோய்ந்து செங்கோட்டை கிளியே ஆனதுவாம் நாணுங்கள். கிளியே ஆனதுவாம் நாணுங்கள். அழகான ஏழு எண்ணம் அக்ரஹாரம் கேளுங்கள், அரணாக பாய்ந்தோடும் கிளியே ஹரிஹராவின் சீற்றங்கள். கிளியே ஹரிஹராவின் சீற்றங்கள். அன்றாடம் எங்கெங்கும் ஒலித்திடுமாம் நாமங்கள், அக்காலமும் முந்தையதாம் கிளியே 300 ஆண்டுகள். முந்தையதாம் 300 ஆண்டுகள். ஆற்றங்கரை தெரு உண்டு கிழக்கினிலே மண்டபங்கள், ஆங்கோரு இல்லத்திலே கிளியே பெண் சிசுவாம் வைபவங்கள். கிளியே பெண் சிசுவாம் வைபவங்கள். ஆசையுடன் கொண்டாடி அகமகிழ்ந்து வளர்த்தார்கள், ஆண்மகனின் கை பீடித்து கிளியே அவ்வயதில் கொடுத்தார்கள். கிளியே அவ்வயதில் கொடுத்தார்கள். அதிக நாட்கள் இருக்கவில்லை அத்திருமண கோலங்கள், அவனுயிரை பறித்தார்கள் கிளியே காயுமரளி தூதர்கள். கிளியே காயுமரளி தூதர்கள். அன்று முதல் ஆவுடைக்கு துன்பத்தின் காயங்கள், அலங்கோல நிலையினிலே கிளியே இருட்டறையில் காலங்கள். கிளியே இருட்டறையில் காலங்கள்.
ஆலயமும் தோழ முடியா ஆரணங்கின் சோகங்கள் ஆடையிலே வண்ணமில்லா கிளியே அருந்துறவு கோலங்கள். கிளியே அருந்துறவு கோலங்கள். ஆறுதலாய் எவருமில்லா ஆட்களற்ற தருணங்கள் ஆட்டம் பாட்டம் ஏதுமில்லா கிளியே அவ்விளமை மாயங்கள். கிளியே அவ்விளமை மாயங்கள். அப்போது அவ்வூர்க்கு ஐயா வாழ்வந்தனரே அகங்களிலே அவருக்கு கிளியே அளித்தனரே பூஜைகள். கிளியே அளித்தனரே பூஜைகள். அவ்வீட்டின் முன்னாலும் வைத்தாரே பாதங்கள் அழுகுரலை கேட்டவுடன் கிளியே அனுகிரகமாய் பார்த்தாரே. ஐயாவாள் அனுகிரகமாய் பார்த்தாரே. ஆசானின் வருகை கேட்டு மிதித்தாளே வாசல்கள் ஆவென்று அழுதபடி கிளியே பற்றி நாளே பொன்னடிகள். ஆற்றங்கரை மண்டபத்தில் அடைந்தாளே தீட்சைகள் ஆற்றாமை தன்னை விடுத்து கிளியே அகத்தினிலே மே நிலைகள். கிளியே அகத்தினிலே மே நிலைகள். அவ்வூராரங்கிருந்து விளக்கினாரே பாவிகள் அவளும் தன் ஆசானிடம் கிளியே பெற்றாளே அறிவுரைகள். கிளியே பெற்றாளே அறிவுரைகள். அதன்படியே அங்கிருந்து நடந்தாளே தூரங்கள் அத்வைத சாரம் சொட்ட கிளியே புனைந்தாளே பாடல்களை. கிளியே புனைந்தாளே பாடல்களை.
ஆவுடையின் கானங்களை ஊர் மக்கள் கேட்டார்கள். ஆரம்ப ஆட்டமெல்லாம் கிளியே எண்ணியே துடித்தார்கள். அவர்கள் எண்ணியே துடித்தார்கள். ஆடி வரும் காவிரியை குரு சிஷ்யை அடைந்தார்கள். ஆதார பிரணவத்தை கிளியே அவள் நாவில் பதித்தார்கள். பிரணவத்தை அவள் நாவில் பதித்தார்கள். அன்று முதல் அவரணை சிவன் கோட்டை நின்றார்கள். அவ்வூரார் அனைவருமே கிளியே ஆனந்தத்தில் திளைத்தார்கள். கிளியே ஆனந்தத்தில் திளைத்தார்கள். அத்வைத மிர்தத்தில் அனுபவங்கள் பெற்றார்கள். அனந்த கோடி சேஷர்களும் கிளியே அக்காவிடம் வந்தார்கள். கிளியே அக்காவிடம் வந்தார்கள். ஆனந்தமாய் கண்ணி சிந்து குறவஞ்சி கேட்டார்கள். ஆவுடையின் தாலாட்டு கிளியே ஆவுடையின் தாலாட்டு கிளியே ஊஞ்சலிலே மிதந்தார்கள். கிளியே ஊஞ்சலிலே மிதந்தார்கள். ஆத்ம ஒளி நல்கும் கீதை வசனத்திலே கரைந்தார்கள். ஆசையுடன் கோலாட்ட கிளியே பாடலிலும் திளைத்தார்கள். கிளியே பாடலிலும் திளைத்தார்கள். அருஞ்சித்தர் பட்டினத்தார் வள்ளலாராய் உணர்ந்தார்கள். அக்காளும் ஆடி அமாவாசை கிளியே தீர்த்தமும் செய்தார்கள். கிளியே தீர்த்தமும் செய்தார்கள். அகண்டமலை உச்சிக்கு தனியாக சென்றார்கள். அதன் பின்னர் எவர் கண்டார் கிளியே, அதன் பின்னர் எவர் கண்டார் கிளியே, அங்கேயே மறைந்தார்கள்.
அக்கா அங்கேயே மறைந்தார்கள். ஆசுகவி பாரதியும் அத்தனையும் அறிந்தார்கள். ஆசை துணை செல்லம்மாள் கிளியே, ஆசை துணை செல்லம்மாள் கிளியே, உறவுமிதை உரைத்தார்கள். கிளியே உறவுமிதை உரைத்தார்கள். ஆவுடையின் பாடல்களில் தனை மறந்து லயித்தார்கள். ஆசை தீர அது போல கிளியே, ஆசை தீர அது போல கிளியே, அடியொற்றி படைத்தார்கள். கிளியே அடியொற்றி படைத்தார்கள். இவ்வாறு ஆவுடையாளின் அமரகதை முற்றிற்று.